அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹ் வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஷாபான் மாதம் முதலாவது நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் ஜும்ஆவுடைய நாளாக இருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாள் நாம் இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ரை நாம் நூறு தடவைகள் ஓதுவோம். இந்த திக்ரை நூறு தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றி வைக்கின்றான். தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இப்பொழுது கண்ணியமான ஒரு மாதத்தை அடைந்திருக்கின்றோம். அதுதான் ஷஅபானினுடைய மாதம். இந்த ஷஅபானினுடைய மாதத்திலும் ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. அடுத்து வரக்கூடியது கண்ணியமான ரமலானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்திற்காக நாம் இந்த ஷஅபானில் இருந்தே தயாராகுவோம். அதே போன்று இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஏராளமான சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களில் மிகச்சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்று கூறினார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்வதாக அல்லாஹுவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதிகமான இமாம்களினுடைய கருத்து அசருக்கு பின்னால் உள்ள நேரம், அசருக்கும் மகரிபுக்கும் இடைப்பட்ட அந்த நாளினுடைய இறுதி நேரம் என்பதாக அதிகமான இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த நேரத்தில் நாம் திக்ருகளிலும் துஆக்களிலும் ஈடுபடுவதன் மூலம் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நம்முடைய எல்லா துஆக்களையும் கபூல் செய்கின்றான். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் எல்லா விடயங்களையும் பூர்த்தி செய்து தருவான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்ரை நூறு தடவைகள் ஓதுவோம். இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நம்முடைய ஆசைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். என்ன திக்ர் என்றால், யா அல்லாஹு யா லர்ரா, யா அல்லாஹு யா லர்ரா என்ற இந்த திக்ரை நூறு தடவைகள் ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் ஷஅபானினுடைய மாதம் முதல் நாள் ஜும்ஆவுடைய நாளாகவும் இருக்கின்றது. அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.